வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்றைக்கி சண்டே வரும், வேலை இருக்குன்னு சொன்னேன், வந்தேன் பேசி. இந்த புல்லட்டு பார்த்தீங்கன்னா 2 நாள் நின்றுச்சு. கஸ்டமரு 1.5 ரூபா 1.75 சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 1.25 ஆக்கினேன், 1 ரூபாய் ஆக்கினேன். அப்புறம் என்ன பண்ணேன், 95 கொடுக்குறேன். அண்ணன் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு ஏற்றாரு. இந்த மாதிரி வண்டிலாம் வெளியில சென்னையெல்லாம் போனாக்கா இன்றைக்கி 1.75 ரூபா 1.5 விற்கிறாங்க. சரியான வண்டி. சாமி வந்து பேசி அழகாத்துட்டாங்க. சென்னை புரசைவாக்கம் என்ன ஒரு சொன்னீங்க, சென்னை புரசைவாக்கம் வந்து பேசி. ஆனால் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணார். ஆனால் இந்த ரேட்டு தானே எங்கிட்ட இருக்குது, நகை ஜோல் சர்ச்சு எடுத்துன்னு வரேன்னு சொன்னார். பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்ல போங்க. சென்னை போது பாருங்கள், சூப்பராக வண்டி. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக இந்த வண்டி வீடியோ போடல நான். இனி வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 6 வண்டி கொடுத்துருக்குறேன் நான். நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஐயா பார்த்தீங்கன்னா சென்னை பக்கம் எங்கேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
சென்னையில் என்ன ஊர்? அந்த பக்கத்தில் மீஞ்சூர்லேருந்து பாருங்க.
மீஞ்சூர்.
வந்து பேசி அழகாக இந்த வண்டி எடுத்துட்டாரு. அதாவது பல நாள் கனவு ஒரு நாள் நிலவர மாரி ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷமாக வீடியோ பார்த்துக்கிறாரு. பார்த்துட்டு நேற்று வந்து காலைல கனவு கண்டுக்கிறாரு, கார் வாங்கின மாரி. காலைல கனவு கண்டதுட்டு அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து டக்குன்னு வண்டி எடுத்துட்டாரு. நான் சொல்கிறது இவர் சொல்லுவார் பாருங்க. எங்கேருந்து சொல்லுங்கள்.
வணக்கம், நான் மீஞ்சூர்லேருந்து வரேன். இவர் சரவணன் வீடு வந்து கொஞ்ச நாளாக ஒரு 2.5 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நான் பசங்க சொல்லுவாங்க, அங்கே வீடியோ வந்து நீங்கள் எது வண்டி எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சூதானமாக எடுங்க, அவசரப்பட்டு எந்த வண்டியும் எடுக்காதீங்க அப்படிம்பாங்க. நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இவர்கிட்ட கேட்பேன். இவர் வந்தார். வந்தோடனே நான் வந்தோடனே இவர் ஒரு 20 வண்டி காமிச்சார். அதுலேயும் சொன்னார், இந்த வண்டி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வரும், கொஞ்சம் பார்த்துங்க, வண்டி செலவு வைக்காது, இந்த மாதிரி வண்டி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் செலவு வைக்கும் அப்படின்னாரு. அவரே நீட்டாக வண்டி பார்த்து அவரே வந்து ஒரு 5 ரூபா பக்கமாக குறைச்சி அவரே எடுத்து கொடுத்துட்டாரு. நீங்கள்
இல்லை இதுக்கு முன்னே ஒரு வண்டி பார்த்தீங்களா? அந்த வண்டியில் செலவு இல்லைன்னு சொன்னது அந்த வண்டியை
அது உண்மை. அவர் எதாக இருந்தாலும் உண்மை கரெக்டாக சொல்லிடுறாரு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு இருக்குங்க சார், நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அந்த வண்டியை எடுத்து பார்த்தோம், நல்லா தான் இருக்குது.
எல்லாம் வரலாங்களா வண்டி வாங்குறதுக்கு?
வண்டி வாங்குறது எல்லோரும் வரலாம்,
தைரியத்தில் சத்தமாக சொல்லியா, சத்தமாக சொல்லுங்க.
எல்லோரும் வரலாம், எல்லோரும் வரலாம்.
ஆ, இது ஹைலைட்டே வந்து இந்த வண்டி முழுக்க முழுக்க காரணம் ஃப்ரெண்டு தான். இவர் சொல்லுவார், ஏன்னா கஷ்டப்பட்டதுலேருந்து எல்லாம் சொல்லுவார். டீ கூட வாங்கி கொடுத்தாராம் சொல்லுவார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இவர் என்ன பண்ணாருன்னா, இன்றைக்கி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு டீ கூட சாப்பிட்ற டைம் கொடுக்கல. காலையில் 11:30 மணிக்கு ஃபோன் பண்ணார். 12 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். அங்கேருந்து டூ வீலர் எடுத்துகிட்டு சென்னையிலேருந்து அண்ணனை தேடி டூ வீலர்லேயே வந்துட்டோம். வர்ற வழியிலையும் ஒரு டீ கூட வண்டி நிப்பாட்டல. இங்கேயும் வந்துட்டு காரை பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சுடா, ஃபினிஷ் ஆகிடுச்சுடா, ஒரு டீ வாங்கி தாடானா இது வரைக்கும் நண்பர் டீ வாங்கி தரல.
பெரிய பார்ட்டி இருப்பார் அவரு.
ஏன்னா கார் வாங்கினதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷம்.
சந்தோஷம் ஆயிடுச்சு.
அவரோட கனவு நீண்ட நாள் கனவு வந்து நிறைவேறி இருக்கு.
காலைல கடை வேணாம் சொன்னியா?
அந்த நீண்ட நாள் கனவு நிறைவேறி இருக்கு. எல்லாம் ஒரு கனவால், அந்த கனவால் இன்னைக்கு இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னையும் இவ்வளோ கஷ்டப்படுத்தி இந்த கார் வாங்கியிருக்காரு.
நீ கவலைப்படாதீங்க, நீ அவர் வாங்கி கொடுக்கல, நான் இப்போ டீலாம் வாங்கி கொடுத்து காஃபி பூஸ்ட் எல்லாம் நான் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன். திருப்தியாக சாப்பிட்டு நல்லா இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும்
போண்டா பஜ்ஜியோடு வாங்கி கொடுக்குறேன். பக்கத்தில் சித்ரா டீ கிடக்குது, போண்டா பஜ்ஜி வடை டீ எல்லாம் நான் வாங்கி தரேன்.
எங்களுக்கு வண்டி வாங்கினதே பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
திருப்தியாக சாப்பிட்டேன். அப்படியா?
அண்ணங்கிட்ட இருந்து இந்த வண்டி எடுத்ததே வந்து
உண்மையாலுமே நான்
உண்மையாக சொல்ல ரொம்ப சந்தோஷமா. என்ன தெரியுங்களா, இவர் வந்தார், ஒரு வண்டி பார்க்கறது வந்தார்.
ஒரு கூல்மில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அப்போ போய் பார்த்தா ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணேன், ஸ்மோக்கிங்லாம் இது வண்டியில். அதில் வேணாண்ணா, எத்தனை நாள் எடுத்துக்கோ, ஒரு 10 ரூபா செலவுக்குது அந்த வண்டி வேணான்னு நான் சொன்னேன். வேணா எடுத்துக்க நீ பண்ணிங்கன்னு சொன்னேன். நான் என்ன பண்ணேன், சரி நான் அண்ணன் சொன்னாதுன்னு வேறு வண்டி எடுத்து கொடுத்து எடுத்து போயிட்டாரு. இதான் இருக்கிற பொருளை சொல்லி கொடுத்துருவேன். சும்மா பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கின்னு இதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். சரவணை பொறுத்த வரைக்கும் நல்லா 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 சொல்லிடுவோம், அதுதான். ஏன்னா நம்பி வரவங்க வந்து மெக்கானிக்கோ டிங்கர் யாரும் கூட்டம் இல்லை. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னாலும் வந்து நம்பி எடுக்கிறாங்க. இவர் ஒன்றும் பணக்காரர் கிடையாது, அடிமரத்துலேருந்து பெரிய ஆளாக வந்துருக்காரு. இதுக்கடுத்து பெரிய வண்டி எடுப்பார். நல்லா இருக்கணும். மனசார வார்த்தை. உங்கள் பேர்?
தினேஷ்.
தினேஷ். உங்கள் பேர்? சரவணன் பேர். இவரு கொஞ்சம் மனசார வார்த்தை. ரெண்டு பேர் போட்டு சும்மா கமால் அடிச்சாடுறீங்க. சரவணன் தினேஷ். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று வீடியோ போட்டேன், இது வீடியோ போடவே இல்லை. அண்ணன் வந்துட்டா நம்ம வாலாஜா பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக்கு அவர் வந்து பார்த்து அவர் ஃப்ரெண்டு மூலியம் காஞ்சிபுரம் டிங்கரு வீரசிங்கம். அண்ணா நீங்கள் காஞ்சிபுரமாண்ணா? நீங்கள் சுங்காஞ்சத்துங்களா? அண்ணா சுங்காஞ்சத்தில் வந்து இந்த வாட்டி பார்த்துட்டாரு. தெளிவான பாடி, அட்டகாசமாக எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. கம்பல்சரி DO பண்ணி கொடுத்துட்றேன். அண்ணன் நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு பேசி செட்டில் பண்ணி எடுத்து போகிறாங்க. அண்ணன் எங்கேருந்து எடுத்து முறை சொல்ல பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லலாம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். கார் பார்த்தோம், நல்லா இருக்குது. திருச்செந்தூர் கார் நல்லா இருக்கு.
எல்லாரும் வரலாமா?
எல்லோரும் வரலாம்.
Right okay
நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்லா இருக்குது.
right okay okay. சொல்ல எங்கே தர சொல்லண்ணா? கரெக்டாக சொல்லலாம்.
நாங்கள் சுங்காரத்துலேருந்து வரோம். என் பேர் ராஜகுமார். நேற்று வந்தோம். இது நேற்று வந்தோம், பார்த்தோம் வண்டியை பிடிச்சிருந்து. நேற்று அட்வான்ஸ் கட்டினோம். இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துமோ. எல்லோரும் வரலாம். வண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும். Okay, thank you.
இந்த வண்டி எடுத்து இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத வந்து இந்த வண்டிக்கு வந்து தெரியாது, இருந்தாலும் வாலாஜாவில் வந்து நம்ம டிங்கர் அண்ணன் இவர் தான் வண்டி. இந்த வண்டியை வந்து முழுக்க முழுக்க வாங்கிறதுக்கு காரணமே அவர் தான். அதனால் வீரசிங்கன்னா யார் கிட்ட சொல்லிடுவாங்க வாலாஜாவில் சிங்கம் தான் உண்மையிலே அவர். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சென்னை போது பாருங்கள் சூப்பராக. இந்த சுமோவும் சேல்ஸ் ஆகிடுச்சு. சரியான வண்டி பாருங்கள், நச்சுன்னு இல்லை வண்டிலாம் செம்மையாக போகிற வண்டி. லட்டுமே தட்டி மாட்டாங்க வண்டி.
பாருங்க, சூப்பராக போகுது. சென்னை போய் பாருங்க வண்டி. சும்மாவும் கிளம்புது இப்போது.
ஒர்க்கே காலண்ணா.
சும்மாவும் போகுது சூப்பராக. நச்சுன்னு கிளம்புது. நிறைய வண்டி சொல்கிறேன் நீங்கள் அடிச்சு தள்ளி பாருங்க, சூப்பராக போகுது பாருங்க. 32 நம்பரு. சூப்பராக போகுது சார் வண்டி. வெறும் 4.10 கொடுத்தேன் சார். அருமையான வண்டி சார்.